நீங்கள் பலவிதமான ஜெபங்களை ஜெபிக்கலாம், இறை வார்த்தையை பல முறை வாசிக்கலாம். ஆனால் தினசரி தூய ஆவியானவருடன் நீங்கள் கொள்ளும் உறவு உங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் மிக பெரிய வித்தியாசத்தை கொண்டு வரும். உங்களின் ஆவிக்குரிய உலகு சார்ந்த வாழ்வு அவரால் பதற்றமின்றி இருக்கும். நீங்கள் தனியாக இல்லை, அவர் உங்களுடன் இருப்பார். நீங்கள் தனியாள் என்று நினைத்து விடாதிருங்கள். கடவுள் உங்களுள் இருப்பதை உணர்பவர்களாயிருங்கள். தூய ஆவி உங்களுக்குள் வரும்போது கடவுள் உங்களுக்குள் வசிக்க வந்துவிடுகிறார். தூய ஆவி உங்கள் தோழராய் இருக்கிறார். உங்கள் நண்பராய், உங்கள் ஆசிரியராய் மற்றும் உங்களுக்கு நெருக்கமாய் இருக்க விரும்புகிறார். எனவே உங்கள் சுய பலத்திலே நம்பிக்கை கொள்ளாமல் உங்களில் இருக்கிற அவரின் பிரசன்னத்தை சார்ந்து கொள்ளுங்கள். இன்றும் இதற்கு முந்தின தலைமுறைகளிலும் வல்லமையாக உபயோகிக்கப்பட்ட கடவுளின் மனிதர்களை பார்த்தால் அவர்கள் எல்லோரும் தூய ஆவியுடன் நெருக்கமான உறவு கொண்டு இருப்பவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் அவரை இன்னும் அதிகமாக அறிய வேண்டும். ஆண்டவரின் பிரசன்னத்தை விட மேலானது எதுவும் இல்லை. ஆண்டவரின் இனிய பிரசன்னமானது தூய ஆவியின் பிரசன்னத்திலிருந்தே வெளிப்படுகிறது. நான் மிகச் சிறந்த இடங்களிலே இருந்திருக்கின்றேன். ஆனால் அது எதுவுமே ஆண்டவருடைய பிரசன்னத்தைப் போல இல்லை. என் பையிலே அதிகமான பணத்தை வைத்திருந்திருக்கிறேன். ஆனால் அது எதுவுமே ஆண்டவருடைய பிரசன்னத்தைப் போல் இருக்கவில்லை. என் முன்னால் மிகச் சிறந்த உணவுகள் பரிமாறப்பட்டு இருந்திருக்கிறது. ஆனால் அது எதுவுமே ஆண்டவருடைய பிரசன்னத்தைப் போல் இல்லை. மக்கள் என்னை மேன்மைப்படுத்துகிற இடங்களிலே இருந்திருக்கிறேன். ஆனால் அது எதுவுமே ஆண்டவர் என்னை மேம்படுத்துவதைப் போல இல்லை. அவருடைய பிரசன்னம் வரும்போது பலவீனமானவன் பலமுள்ளவன் ஆகிறான். அவருடைய பிரசன்னம் வரும்போது உடைந்த உள்ளத்தினர் குணமடைகின்றனர். அவருடைய பிரசன்னம் வரும்போது சாதாரண மக்கள் அசாதாரண மக்களாகின்றனர். பல ஆண்டுகளுக்கு முன்பாக தூய ஆவியை குறித்த ஆய்வில் முனைவர் பட்டம் பெற்ற ஒரு குருவானவர் கூறிய வார்த்தைகள் எனக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்தது. அவர் ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு பேராசிரியர். சில காலம் அவர் பிரான்ஸ் நாட்டில் தங்கி ஆராய்ச்சி செய்து வந்தார். அவர் அங்கு இல்லாத சமயத்திலே தூய ஆவியானவர் அந்த பல்கலைக்கழக மாணவர்களை அபிஷேகம் செய்தார்.
அவர் திரும்ப தன் மாணவர்களை சந்தித்தபோது அவர்களுடைய வாழ்வு மாறியிருந்ததையும் இயேசுவுக்காக அவர்கள் பற்றி எரிவதையும் கண்டார். அப்போது அவர், நான் தூய ஆவியானவரை குறித்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றேன். ஆனால் இன்று என் மாணவர்களுடைய காலடியில் அமர்ந்து தூய ஆவியாரின் உண்மையான பிரசன்னத்தை கற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். அவருடைய பிரசன்னம் உண்மையானது. அது உலகத்தை காட்டிலும் உண்மையானது. அது உணரக்கூடியது. அவருடைய வல்லமையை மின்சாரத்தை உணர்வது போல உணர முடியும். இஸ்ரேல் மற்றும் யூத அரசர்கள் இறைவார்த்தைக்காக இறைவாக்கினர் எலிசாவை அணுகிய போது எலிசா ஒரு இசைக்கலைஞரை அழைத்தார். ஏனென்றால் அப்போது அவர் கடவுளுடைய வல்லமையை வெளிப்படையாக உணரவில்லை. இசைக்கலைஞர் வந்து இசைத்தபோது கடவுளுடைய வல்லமை எலிசாவின் மீது இறங்கியது. அவர் இறைவாக்கு உரைத்தார். தூய ஆவியானவர் எலிசாவின் மீது இறங்கியதை அவர் அறிந்திருந்தார். சீர் என்ற பெண்மணிக்கு கடவுள் வெளிப்படுத்திய காரியங்களை விவரிக்கிறேன். சீர் என்பவர் காட்சி கொடையை பெற்றவர். ஆண்டவர் காட்சிகள் மூலமாக அவரோடு பேசுவார். ஆண்டவர் அவரிடம் தூய ஆவியை குறித்து பேசியது. தூய ஆவியார் கண்களின் ஒளியானவர், எண்ணங்களின் வடிவமானவர், இதயத்தின் அசைவானவர், உங்கள் சிரிப்பானவர், உங்கள் மகிழ்ச்சியானவர், உங்கள் ஆத்மத்தின் ஆராதனைக்கு உரியவர், உங்கள் சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்கிறவர். அவர் உங்கள் சகோதரன், சகோதரி, உண்மையுள்ள நண்பர். அவர் உங்கள் கொண்டாட்டம். அவர் உங்கள் விருந்து நிகழ்ச்சி. அவர் உங்கள் மறைவான புதையல். அவர் உங்கள் முத்து. அவர் உங்கள் பாட்டுக்கு பாட்டு, ஆமெனுக்கு ஆமென். வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட பூமி, தூய பெயர் பொறிக்கப்பட்ட நல்லொழுக்கத்தின் அடிப்படை. ஆண்டவர் மேலும் கூறியதாவது: என் அற்புதங்கள் ஆவியானவரில் பொதிந்துள்ளன. அவை பார்க்க முடியாதவை. ஆனால் அவரின் வல்லமையான செயல்களினால் பார்க்க முடியும். என் ஆவியின் வல்லமையினால் பெற முடியாதவைகளை பெற முடியும். அடைய முடியாதவைகளை அடைய முடியும். என் ஆவியில் சுவாசியுங்கள். ஆவியிலே செயல்படுங்கள். விடுதலை பெறுங்கள். என் ஆவியிலே ஆறுதலும் உற்சாகமும் பெறுங்கள். என் ஆவியிலே பாவ நாட்டங்கள் என் ஆவியினால் கழுவப்பட முடியும். உங்கள் சுதந்திரத்தை என் ஆவியில் பெறுங்கள். ஆண்டவர் மேலும் கூறியதாவது: என் தூய ஆவி எப்போதாவதுதான் அறிவிக்கப்படுகிறார் அல்லது அவரை எப்போதாவது தான் நினைவு கூறுகிறார்கள். எனவேதான் பூமி தன் தன்மையை இழந்துள்ளது. உங்கள் ஆத்மா சாகப்போகும் நட்சத்திரமாக உள்ளது. அதாவது அதன் செயலாற்றல் குறைந்துள்ளது. அது இருளடைந்துள்ளது. அநேகர் தூய ஆவியை நம்புகிறார்கள், ஆனால் தங்கள் வாழ்வில் அவருக்கு இடமளிப்பதில்லை. அவர் போதுமானவர். உலகம் வரவிருக்கும் நாட்களில் தூய ஆவியானவரின் செயல்களை காணப்போகிறது. இந்த புத்தகம் தூய ஆவியானவரின் உண்மை பிரசன்னத்தை பற்றி போதிக்கும் என நம்புகிறேன். தொடர்கிறேன்.